திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக இன்று சென்னை மதுரை கிளை உயர்நீதிமன்றம் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றலாம் என நீதிபதிகள் தீர்ப்பு அளித்ததைத் தொடர்ந்து தமிழகத்தில் பாஜகவினர் வெடி வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூரை நாட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலய ராஜகோபுரத்தில் தீபம் ஏற்றி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி பாஜகவினர் கொண்டாடி வழிபட்டனர். பாஜக இருபத்தி ஆறாவது வார்டு கிளை தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக நகரத் தலைவர் ராஜகோபால், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன், நகர துணைத் தலைவர் செல்வம், பொதுச் செயலாளர் மணிமேகலை ராம்குமார், நகரச் செயலாளர் லக்ஷ்மி, சிறுபான்மை அணி மாவட்ட தலைவர் அருள்ராஜ் கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்வில் பாஜக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.